பொதுமக்களுக்கும் பக்தர்களுக்கும் காவல்துறையின் அன்பான வேண்டுகோள். நீங்கள் அழைத்து வந்துள்ள குழந்தைகள் கையில் வைத்துள்ள பொருட்கள், அணிந்துள்ள நகைகள், செல்போன், பர்ஸ் ஆகியவற்றை மிகவும் கவனமுடன் பார்த்துக் கொள்ளவும். ஒவ்வொருவரின் நடவடிக்கையும் கண்காணிப்பு கேமரா மூலம் தொடர்ந்து கண்காணிக்கப்பட்டு வருகிறது. மத்தியிலும் போலீசார் சுற்றி கொண்டிருக்கிறார்கள். இதுவரை பெண் திருடர்கள் மற்றும் ஆண் திருடர்களும் கைது செய்யப்பட்டுள்ளார்கள். உங்கள் அருகிலேயே குடும்ப பாங்குடன் சந்தேகம் வராதபடி பெண் திருடர்கள், ஆண் திருடர்கள் மற்றும் கை குழந்தைகளுடன் நின்று கொண்டு தொடர்ந்து சிசிடிவி கேமரா மூலம் கண்காணிக்கப்பட்டு அவர்கள் நமது பகுதியிலிருந்து வெளியேற்றப்பட்டுக் கொண்டும் இருக்கிறார்கள். எனவே பொதுமக்கள் நீங்களும் காவல்துறைக்கு ஒத்துழைப்பு வழங்கி மிகவும் பாதுகாப்புடன் இருக்குமாறு கேட்டுக்கொள்கிறோம். பெண்கள் உங்களது சேலை முந்தானியை எடுத்து கழுத்தை சுற்றி தாங்கள் தங்களது பெண் திருடர்கள், ஆண் திருடர்கள்.